மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார்.
அது போன தடவை போன எபிசோடில் எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டோம்னா, கல்லுக்குள்ளார வெற்றிடத்தை உண்டாக்கி, ஒரு பாறைக்குள்ளார ஒரு வெற்றிடத்தை உண்டாக்கி அதை வந்து மிதக்கிற அளவுக்கு கொண்டு வந்து தண்ணியில் பாறையை மிதக்க வைக்கிற டெக்னிக்கை கண்டுபிடிச்சி கல்லையே வந்து தண்ணியில் மிதக்கிறது மேலே கொண்டு போகிற சாமர்த்தியத்தில் தான் அதை அந்த பாறையை அந்த கோபுரத்தை கொண்டு போய் சேர்த்தனாங்கிற அந்த தகவலை சொன்னீங்க. அது உண்மையிலேயே ஒரு இந்த இது வந்து இன்னும் இவ்வளவு சொன்னப்புறமும் என்னால் அதை பல சந்தேகங்கள், கல்லை மிதக்க வைக்கிற அளவுக்கு முடிஞ்சுதா அப்படிங்கிற ஒரு அந்த அந்த வியப்பும் அதில் ஏற்படக்கூடிய பல ஐயங்களும் இருக்குது. அது அது ரொம்ப டீட்டெயிலாக பண்ணோம்னா அது கொஞ்சம் கஷ்டம் ஆகுது. அடுத்த ஒரு சந்தேகம் என்னென்னா, சரி அதை மேலே கொண்டு போகிறதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டீங்க, அது நம்புகிற மாதிரி இருக்குது, முடிகிற மாதிரி இருக்குது, பல ஆதாரங்களை நீங்கள் காட்டப்புறம் அது ஆமாம் செஞ்சுருக்கான் சாதிச்சிருக்காங்கிறது கல்லை தண்ணியில் மிதக்க வைக்கிற சாமர்த்தியம் தமிழனுக்கு தெரிஞ்சுக்கிறது நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்தது கேள்வி, கோயிலுக்குள்ளார கருவறைக்குள்ளார இருக்கிற அந்த லிங்கம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ராஜராஜன் எல்லாமே பிரம்மாண்டம் தான், ராஜராஜனுடைய எல்லா செயல்களுமே பிரம்மாண்டம் தான், இதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் அது அந்த கோயிலுக்குள்ளார நுழையிற அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளார நுழையிற வாசல் பார்த்தீங்கன்னா ஆள் உயரம் தான் இருக்குது. அதுக்குள்ளார அவ்வளோ பெரிய உயரமான ஒரு லிங்கத்தை, அவ்வளோ பெரிய பாறையை எப்படி உள்ள, அதுவும் ஒரு கல்லால் செய்யப்பட்டது, கருங்கல்
ஆமாம், 25 டன் சார், மொத்தம் 25 டன் சொல்கிறாங்க.
இந்த ஸ்டோன் கிரானைட்டு, அதில் செஞ்சதை பல பலன்னு பண்ணி அதை கொண்டு போய் உள்ளே எப்படி கொண்டு போனான், இது எப்படி எப்படி சாதிச்சாங்கிறது அடுத்த ஒரு வியப்பு.
ஆமாம் ஆமாம்
ராஜராஜ சோழன் கிரியா அந்த கோயிலில் அவன் காட்டின அடுத்த வியப்பு. என்ஜினியரிங் பொறியியல் கட்டிடக்கலையினுடைய அற்புதத்துக்கு நம்ப முடியாத சாதனைகளை ராஜராஜன் சோழன் செஞ்சாங்கிறதுக்கு இன்னொரு இது வந்து அந்த ஒரு குறுகிய அந்த வாசல் வழியாக அந்த லிங்கம் எப்படி உள்ள போச்சு.
ஆமாம். இப்போ நான் போன எபிசோடில் உங்களுக்கு என்ன சொன்னேன், அந்த சிகரம் தண்ணியில் மிதந்து சிவகங்கை குளத்தில் மிதந்து கருவறை கீழ் உள்ள கிணற்று கீழ் வந்து விமானத்தின் மேல் குடியேறியது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் ஒன்று சின்ன தத்துவம் தான் சார், ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஒரு பாட்டில் எடுத்துங்க, இது காலி பாட்டில்னு நினச்சிங்க, 1 லிட்டர் ஏர்னு வச்சுங்க. இந்த 1 லிட்டர் ஏரில் ஒரு கயிறை கட்டி 1 கிலோ கல், அந்த கல்லை வச்சு நீங்கள் கட்டினீங்கன்னா கல் கீழே போய் நிற்காம அப்படியே மிதந்து பிடிச்சிட்டு இருக்கும், முடிச்சிட்டு இருக்கும். இப்போ 2 லிட்டர் ஏர்னு வச்சுங்க, 2 லிட்டர் பாட்டிலுங்க ஃபுல்லாக காலி பண்ணிவிடுங்க, ஏர் இருக்கும். 1 லிட்டர் கல் வைங்க, 1 லிட்டர் அளவுக்கு மேலே மிதந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம சிகரத்தில் என்ன 198 மீட்டர் கியூப் கனமீட்டர் காற்று உள்ளே அடைக்கப்பட்ட ஒரு கருங்கல் பந்து மாதிரி, கருங்கல் பானை மாதிரி வச்சுருக்கான்னு சொன்னேன். நம்மளோட எடை வந்து அந்த சிகரத்தோட எடை வந்து 140 டன்னு தான். கிட்டத்தட்ட ஒரு 58 மீட்டருக்கு அதிகமாக காற்றை உள்ளடக்கிய ஒரு சிகரம் நீங்கள் சிவகங்கை குளத்தில் தான் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. பெரிய ஆமாம், அந்த சுரங்க பாதைக்கு பக்கத்துலேயே
அங்கே வெளியவே குளத்துக்கு பக்க குளத்துக்கிட்டே அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க.
கீழே மண்ணில் அந்த பெட்டில் ஒரு கல் மாத்திரம் 81 டன்னு, அந்த சதுர கருங்கல் பழைய மாத்திரம் 81. மற்றபடி மேலே அந்த பானை போல் அந்த கழுத்து ப்ளஸ் மேலே அந்த ஸ்பெரிக்கல் டோமு நந்தி எல்லாம் சேர்த்து பேலன்ஸு எல்லாமே சேர்த்து 140 மெட்ரிக் டன். அங்கே தான் காற்றும் நீரும் புகாதவாறு இறுக்கமாக இணைப்பூட்டல் செய்யுது. இணைப்பூட்டல்னா இன்டர்லாக்கிங் மெத்தட். இன்டர்லாக்கிங் பண்ணி காற்றும் நீரும் புகாதவாறு காற்று உள்ள போகாது.
அதுக்கப்புறம் காற்று போகல, அது உள்ள
கீழே வந்து ஓப்பனிங் இருக்கும், 3 அடி டயா ஓப்பனிங்.
ஏர்டைட்
அதை வந்து என்ன பண்ண, மரம் வச்சு நீங்கள் டைட்டாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, இப்போ சிவகங்கை குளத்தில் தண்ணி விடுறேன்னு வச்சுக்கோங்களேன், காற்று அதிகமாக இருக்குது இதில். இது என்ன பண்ணும், முழுக முழுக நீர்க்குமிழி மாதிரி அடிச்சுட்டு இது வந்து கீழே பெட்லேருந்து மேலே வந்து நின்றுடும். எங்கே அந்த சுரங்கப்பாதை இது பக்கத்தில் வந்துடும். இப்போ இங்கேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கயிறு கட்டி இழுத்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஷட்டரை மூடிட்டு கல்லணை கெனால்லேருந்து தண்ணியை கொஞ்சம் விட்டுட்டு முற்றம் மட்டத்தில் வச்சுட்டு அப்புறம் தண்ணியை கொஞ்சம் ட்ரெயின் அவுட் பண்ணிவிட்டு மரத்தெல்லாம் வச்சு கரெக்டாக மரம் இதெல்லாம் வச்சு அசம்பிள் பண்ணிவிட்டு சேமிப்பகம், உயர்மட்ட சேமிப்பகம், சுற்றோட்டம் அண்டு அது நம்ம இது இருக்குது, அது பேருனா நம்ம இணைப்பு கட்டடம். அதில் வந்து 3535 மீட்டருக்கு கனமீட்டர் தண்ணி இருக்கணும். அந்த தண்ணியை திறந்து விட்டிங்கன்னா இது கரெக்டாக போயிட்டு 49.5 அந்த, அதாவது விமானத்தின் மேல் மட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் மேலே ஏறி நிற்கும். 45 டிகிரி சுழற்றி கரெக்டாக அந்த முக்கோண வடிவ மேடையில் வைக்க வேண்டும். இதுதான் இதோட தத்துவம். நான் இதை சயின்ஸ், இதுதான் சயின்ஸ். இதில் ஆர்கிமிடிஸ் காற்றும் யூஸ் பண்ணியிருக்காங்க, தண்ணியையும் யூஸ் பண்ணிருக்காங்க, ரெண்டு இதை. இப்போ நீங்கள் உங்களோட முக்கியமான கேள்வி சார், சிவலிங்க சிலை 25 டன்னுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அளந்ததில்லை. 8 அடி தான் வாயு, கிட்டத்தட்ட 20 அடி லென்த் இருக்கும். உள்ளே எப்படி இவ்வளோ தூரம் வெயிட்டை எடுத்துகிட்டு போனாங்க, உள்ள இடம் இல்லையே அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஒன்றுமே இல்லை, சிவலிங்க சிலைக்கு வேறு வழியே கிடையாது சார். என்ன வழி? இதே சுரங்கப்பாதையில் தான் கீழே ஒரு பெரிய மரத்து மேலே, அதாவது பெரிய சதுர மரம், அந்த சுரங்கப்பாதை அளவுக்கு கருவறை அளவுக்கு மரத்து மேலே ஒரு பெட்டு, அது மேலே சிவலிங்க சிலையை அப்படியே நிறுத்தி அசம்பிள் பண்ணிடுறாங்க. அசம்பிள் பண்ணிவிட்டு மிதக்க வச்சு உள்ளே கொண்டு வந்து கருவறைக்கு கீழே கொண்டு வந்துடுறாங்க. கருவறைக்கு கீழே இந்த 16.5 மீட்டர் மைனஸ் 16.5 அந்த சிவகங்கை குளம் அந்த பெட்டு லெவலில் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இப்போ இதை மூடிடலாம். மூடிட்டு இப்போ இந்த சிவன் லிங்க சிலையை -16லேருந்து மேலே முற்றம் மட்டத்துக்கு மேலே அப்படியே வந்து உட்காந்துருக்கு.
நிமித்தி வைக்கணும்.
மேலே அந்த -16.5லேருந்து பீடத்தில் வந்து வந்து உட்காரணும். இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது? ரெண்டு மெத்தட் இருக்குது சார். இப்போ மரம் மிதவை சொன்னேன். கருவறை வந்து சதுரமாகவும் இருக்கலாம், கீழே வெளில, இல்லை சர்க்கிள் மாதிரியும் இருக்கலாம். அதை சுற்றி இதில் ஒரு பீஸ் வச்சுக்கோங்க, ஒட்டி செவுத்தை ஒட்டி பெரிய பீஸு.
மட்டமாக இருக்கலாம்.
இந்த பீஸு மேலே சிவலிங்க சிலை உட்காந்துருக்கு. உட்காந்தோன்னே மரம் மிதக்கும், இயற்கையாக மிதக்கும். ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல். வெயிட்டு, இது மரத்தோட வெயிட்டு ப்ளஸ் சிவலிங்க சிலையோட வெயிட்டு ரெண்டும் இடம்பெயர்றதுக்கு உள்ள இடம் நிறையா இருக்குது. அப்போ தண்ணியை காவேரி கெனால் போகுது இல்லைங்களா, மேலேருந்து திறந்து விடுங்க. இது மெதுவாக செவுத்தை ஒட்டி அந்த சுவர் இருக்கு, 4 சுவரை ஒட்டி மேலே வந்துடும். எங்கே வந்துடும்? பீடமட்டத்துக்கு வந்துடும். பீடமட்டம் வந்தோடனே ஃப்ரிக்ஷன் கிடையாது, தண்ணியில் மிதக்குது, எல்லாமே suspended in water, no kinetic friction, no static friction. அப்போ நம்ம தெப்பம் மாதிரி திருப்பி 4 முக்கோண வடிவ மேடைகள் இருக்கும். அதே செவுத்தில் மேலே எப்படி பண்ணாரோ அதே மாதிரி நம்ம சிவன் இருக்க இடத்துலையும் பண்ணார். திருப்பி ஜஸ்ட் ஒரு 10 பேர் போதும், அப்படியே திருப்பி வச்சிடலாம். இது ஒரு மெத்தடு. எந்த மெத்தடு? Archimedes principle. இன்னொரு மெத்தட் இருக்குது, ஃபண்டாஸ்டிக் மெத்தடு. இதே முற்றத்தில் கொண்டாந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே சுவரை ஒட்டி அந்த பிஸ்டன், மர பிஸ்டன்னு வச்சுக்கோங்க, சிவலிங்கம் உட்கார்றது மர பிஸ்டன், பிஸ்டனை ஒட்டிய பாகங்கள் எல்லாமே இறுக்கமாக நீர் கசியாதவாறு, யார் வராது, காற்று வராத மாதிரி உள்ள டைட்டாக மூடியிருப்பாங்க. இப்போ குறுக்கு வெட்டு தோற்றத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நம்ம விமானத்தின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து 31.6 மீட்டர் வரைக்கும் கேவிட்டி இருக்கும், இன்னொரு சைடு 21.6 தான். சிவலிங்க சிலை நடுவில் அந்த கிணத்துல உட்காந்துருக்குது. 31.6 இல்லை 24.75 பாதிக்கு அந்த அளவு தண்ணி இருக்குன்னு நினச்சிங்க. இப்போ அந்த தண்ணி வந்து என்ன பண்ணும், சிவலிங்க சிலை பிஸ்டன் மேலே உட்காந்துருக்கு. உங்கள் பிரின்சிபல் சார், டாக்டர் பிரின்சிபல் தான். நீங்கள் எப்படி இன்ஜெக்ஷனை ப்ரெஷர் கொடுத்து அனுப்புறீங்க, அதே மாதிரி தான் பாஸ்கல்னு படிச்சிருப்பீங்க நீங்கள், பாஸ்கல் பிரின்சிபல். ஒரு பீப்பாய் வச்சுட்டு பெரிய ஒரு டியூப்பை வச்சுட்டு லெங்க்த்தை ஹைட்டாக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறோன்னா பீப்பா வந்து வெடிச்சுது. இதுதான் பாஸ்கல்ஸ் பேரல்னு சொல்லியிருப்பாங்க. இதே ஒரு மெத்தடில் தான் இவர் அந்த அந்த கருவறைக்கு பக்கத்தில் உள்ள வெற்றிடத்தில் ஃபுல்லாக தண்ணீரை நிரப்பி நிரப்பி முடித்தோன்னா ஹைட் இருக்கும். ஹைட்டு முடித்தோன்னா அந்த தண்ணி வந்து ப்ரெஷர் கொடுக்க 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 பாஸ்கல் பிரின்சிபல். பாஸ்கல் என்ன சொல்லியிருக்காரு, அனைத்து புள்ளிகளிலும் அழுத்தம் சமமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னொன்று, ஒரு புள்ளியில் நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா
சமமாக எல்லா இடத்துக்கும் பரவும்.
திரவத்தின் எல்லா பகுதிக்கும் பரவும். இந்த மாதிரி இருக்கும். ஸோ நத்திங் பட்டு நம்ம கார்லாம் நீங்கள் வந்து கார் ஷெட்டிலெல்லாம் சின்ன ஹைட்ராலிக் ப்ரெஷரை கொடுப்பாங்க, மேலே ஏறிடும். அந்த பின்னு சின்ன இது மாதிரி இருக்கும், நம்ம சிலிண்டர் மாதிரி இருக்கும். சிலிண்டரில் கார் உட்காந்துருக்கும், மேலே போகும். அதே பிரின்சிபல்ஸ் தான். அந்த பிரின்சிபலை வச்சு நம்ம அமுக்குறாரு. அமுக்கி முடித்தோன்னா இது வந்து அந்த அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணலாம். அந்த வாட்டரில் தண்ணி ஊற்றினாவே ப்ரெஷர் ஏறும். ஒன்றும் இல்லை, ஒரு தராசில் இந்த பக்கம் வெயிட்டை ஏற்றினா இது ஏற இது ஏறுற மாதிரி ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க மெதுவாக ஸ்லோவாக நல்ல வெர்டிகாலிட்டி மெதுவாக கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துட்டு பீடம் அந்த மட்டத்தில் வந்துச்சு. இப்போ அதை நவுத்தி வைக்கணும். இறுக்கமாக இருக்குது, இது வாழை ஒட்டி இறுக்கமாக இருக்குது பிஸ்டன், நகர்த்த முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோடைனமிக் லூப்ரிகேஷன் ஒரு மெத்தட் இருக்குது. நீர்நிலை இயலில் ஹைட்ரோடைனமிக் லூப்ரிகேஷன். நம்ம வண்டி பால்ரஸ்லாம் போட்டு அந்த அந்த உயவு கோட்பாடு அப்படிம்போம் சார். அதில் என்ன பண்ணுவோம், அந்த லிங்கம் உட்காந்துருக்க இடத்துல சின்ன அந்த ரவுண்டாக அந்த விளிம்பை ஒட்டி சின்ன ஒரு ஸ்லிட்டு, ஒரு ஓப்பனிங் அப்படியே அந்த மரத்தில் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரெஷர் என்ன பண்ணும், வாட்ரு சின்ன துல்லிய இடைவெளி, அந்த இடைவெளியில் ப்ரெஷர் கொடுத்து வரும். கொடுக்கும்போது என்ன பண்ணும், இந்த லிங்கத்தை லைட்டாக மேலே தூக்கும், ஃப்ரிக்ஷனே கிடைக்காது. ரெண்டு பேர் அப்படியே லிங்கத்தை திருப்பிடலாம். This is called உயவு கோட்பாடுன்னு பேர், ஹைட்ரோடைனமிக் லூப்ரிகேஷன் மெத்தடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே பார்க்கலாம் சார், நிறையா பெரிய கிரானைட் பாலை ஒரு சின்ன குழந்தை திருப்பலாம், அந்த மாதிரி இருக்கும். ப்ரெஷர் கொடுத்தா அப்படியே திரும்பும். அது நீங்கள் யூடியூப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், கிரானைட் பால் எப்படி மிதக்குது, ஃப்ளோட்டிங் கிரானைட் பால்னு போட்டு பாருங்கள். அதே மெத்தடில் இவர் திருப்பி வச்சிருக்கலாம். ரெண்டு மெத்தடு, ஒன்று ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல், இரண்டாவது பாஸ்கல் பிரின்சிபல். பாஸ்கல் பிரின்சிபல் டெஃபினட்டாக அடாப்ட் பண்ணுறதுக்கு சாத்தியம் உண்டு. ஏன்னா உங்கள் மெத்தட் தான் சார். ஒரு இதில் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு கிணத்துல சின்ன பிஸ்டன் வச்சுட்டு ஒரு குட்டி யானையை நீங்கள் நிற்க வைங்க, 100 கிலோ சதுர கருவறை வந்து 64 ஸ்கொயர் மீட்டர். என்ன 64 ஸ்கொயர், அந்த குட்டி யானை அந்த ஒரு கிணத்துல கொஞ்சம் அழுத்தும் போது, பிஸ்டன் அழுத்தும் போது சதுர கருவறை 64 ஸ்கொயர் மீட்டர் பிஸ்டன் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி இறங்கும். தண்ணி இறங்கணுன்னா 64 மடங்கு வந்து அதோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, எஃபிஷியன்சி. குட்டி யானை தான் 100, இது 6400, 64 6400 கிலோ வச்சுக்கோங்க. 6.4 மெட்ரிக் டன் எடை உள்ள ஒரு யானை வந்து மெதுவாக மேலே ஏறும். இதே பிரின்சிபிளில் தான் சிவலிங்கத்தை உள்ளே வச்சுருக்காரு சார். வேறு எந்த பிரின்சிபலும் இல்லை. ஒன்று ஆர்கிமிடிஸ், அப்படி இல்லைன்னா இது. ஏன்னா தஞ்சை நீர்நிலைகளால் சூழப்பட்ட தஞ்சை ஒரு நீர் சார்ந்த சமூகம் அப்படின்னு சொல்லியிருக்கான். தஞ்சைக்கு கட்டுக்கடங்காத காவிரியை கட்டுப்படுத்தி குறுக்கே கல்லணையை கட்டவும் தெரிந்திருக்கிறது. நீருக்குள் தனி கருங்கல்லுக்குள் காற்றேற்றி உச்சி வெயில் புவியில் விழுமுன் உச்சியில் ஏற்றி அமர்த்தவும் தெரிந்திருக்கிறது.
மேலே ஏற்றவும் தெரிந்திருக்குது.
நீருக்குள் விசையேற்றி, நீருக்குள் விசையேற்றி, பாஸ்கல் பிரின்சிபல், நீருக்குள் விசையேற்றி கருங்கல் சிலையை உச்சிக்கு தனி உயரத்திற்கு ஏற்றி நிறுத்தி அமர்த்தவும் தஞ்சைக்கு நன்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு உள்ள தஞ்சை மக்கள்லாம் இதை பற்றி யாருமே திங்க் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல சார். இது ரொம்ப ரொம்ப இது தஞ்சை மக்களுக்கும் அவங்கெல்லாம் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம். தஞ்சை மக்கள் கோயில் பக்கத்தில் இருக்காங்க, அவங்க இன்னும் பெருமைப்படணும் இதை பற்றி. இவ்வளோ விஷயமும் இந்த கோவிலில் அடங்கியிருக்கு சார். இதுதான் சிவன் வந்து உள்ளது. ஃபஸ்ட்டு சிகரத்தை வச்சிடுறாரு. வச்சு முடித்தோன்னு தான் நம்ம சிவலிங்க சிலை உள்ளே போகுது. இப்போ நீங்கள்லாம் இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் எல்லாமே கேட்பாங்க. என்ன என்ன சொல்கிற பிரின்சிபல்லாம் கரெக்டாக சயின்ஸு மாதிரி இருக்குது. வியக்கத்தக்க வகையில் ஒரு 25 டன்னையும் மேலே தூக்கி வச்சுருக்கான் பார். எலக்ட்ரிசிட்டி கிடையாது, பெட்ரோல் கிடையாது, கிரேன் கிடையாது. இல்லாத ஒரு காலகட்டத்தில் சோழன் ஒரு மாற்றி யோசிச்சிருக்காரு பாருங்க. எல்லாமே மாற்றி யோசிச்சிருக்காரு. ஆளுங்களே கிடையாது சார். 10 பேரை வச்சு முடிச்சிருக்காரு உள்ளார. அதே மாதிரி மேலே வந்து சிகரத்தை வைக்கும்போது 16 பேர் தான். அதுலேயும் நியூட்டனோட ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்காரு, இங்கேயும் பாஸ்கலோட ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்காரு, ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலாக யூஸ் பண்ணிருக்காரு. இதுக்கு எல்லாம் அடிப்படை, இவ்வளோ ஃபார்முலா யூஸ் பண்ண அடிப்படை 9.81 மீட்டர் per second square. இந்த 9.81ங்கிறது புவி ஈர்ப்பு முடுக்கம். பூமி ஒரு நிறையை 9.81 மீட்டர் per second square என்ற வேகத்தில் அதோட மையத்தை நோக்கி இழுக்கிறது.
இழுக்குது.
இதுதான் பிரின்சிப். இதில் தெரியாமல் இந்த கோவில் கட்டமைப்பே டிசைன் பண்ணல. அதனால தான் இந்த என்னோட புக்குக்கு 9.81 மீட்டர் per second ஸ்கொயர்னு பார்த்தேன். இந்த 9.81 பார்த்தீங்கன்னா 9.81 தெரியலேன்னு வச்சுங்க, இன்றைக்கி நாசா ஃபங்க்ஷன் பண்ண முடியாது சார். இன்றைக்கி இஸ்ரோ ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ராக்கெட்டு கீழே இருந்து எழும்பாது. அந்த 9.81 மீட்டர் per second ஸ்கொயருங்கிற நம்பரை தஞ்சை தமிழ் மக்கள், நான் சோழ தேசத்து மக்கள்னு எல்லாத்துக்கும் நான் பெருமை கொடுக்குறோம், விரல் நுனியில் வச்சிருக்காங்க, ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருந்துருக்காங்க.
இல்லை இல்லை, அதுக்கு நம்ம வந்து ஆதாரங்கள் முதல்ல நம்ம சொல்லலாம். தமிழர்களை பொறுத்தவரையில் நீங்கள் குரல்லையே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுழன்றும் ஏற்பின்னது உலகம்ங்கிறார் வள்ளுவர். ஐரோப்பியர்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க? சூரியன் தான் பூமியை சுற்றி வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அவனுடைய இதே அதுதான். கலீலியோ வந்து டெலஸ்கோப் கண்டுபிடிச்சி இல்லை இல்லை பூமி தான் சூரியனை சுற்றுதுன்னு மதத்துக்கு விரோதமாக பேச, அங்கேயும் நம்ம ஆளுங்க மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மதவெறி பிடிச்சவன்.
நிறைய பேர் இருக்காங்க ஆப்போசிஷன்.
அந்த அன்னைக்கு இருந்த போப்பு கிறிஸ்தவ மதத்துக்கு எதிர்ப்பா நீ சொன்னேன்னு சொல்லிட்டு கலீலியா தான் சொன்னதெல்லாம் பூரா தப்புன்னு சொல்லி எழுதி கொடுக்க வச்சு, இல்லாட்டி மரண தண்டனைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம். ஆ
கலீலியா நான் கண்டுபிடிச்ச பூரா தப்புன்னு எழுதி கொடுத்துட்டாரு.
ஓ
அதுக்கப்புறம் இந்த போக போக எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சுது, பூமி தாண்டா சூரியனை சுற்றி வருதுங்க அப்போ இன்றைக்கி நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம்.
அதே மாதிரி தான் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, பூமிங்கிறது ரெண்டு தட்டை வடிவிலான தட்டுக்கள், ரெண்டு பிளேட்டு, ஒரு பிளேட்டு மேலே ஒரு பிளேட்டு கீழே, இந்த நடுவில் 18 யானைகள் வந்து அதை தன்னுடைய முதுகில் சுமந்துட்டு ரெண்டு பிளேட்டாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு தான் ஐரோப்பிய கிரேக்க இது இது புராணங்கள் பிரகாரம் பூமி இப்படி தான் இருந்தது.
ஓ
பூமி தட்டையாக இருந்தது, அப்படியே இருந்து சுற்றுறதெல்லாம் கிடையாது. வள்ளுவர் தான் குறளில் சொல்கிறார், சுழன்றும் ஏற்பட்டது உலகம். பூமி என்ன சுத்தினாலும் அப்பயே சொல்றார், பூமி சுத்துதுறான்றார்.
கோலம்னு சொல்லிட்டாரு அப்பயா
உலகம் வந்து அவன் பின்னாடி தாண்டா எவ்வளோ சுற்றினாலும் பூமி அவன் பின்னாடி தாண்டா சுத்து, உலகம் பின்னாடி தாண்டா சுத்துது அப்படின்னாரு. ஆக சுழன்றும் ஏற்பட்டது உலகங்கிறது பூமி சுத்துதுங்கிற தகவலை சொன்னது அவர்.
வள்ளுவர். ஆ
அடுத்தது என்ன சொன்னார்? காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாள பெரிதுங்கிறாரு. ஞாலம்னா தொங்குதல், ஒரு இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்குது.
ஆ
பிரபஞ்சத்தில் பூமி தொங்கிக்கிட்டு இருக்குது.
ஓ மிதக்குது அப்படியே
இதையும் அவர் தான் நம்ம தமிழர்களுக்கு தெரிஞ்சு வள்ளுவர் எழுதி இருக்கிறாரு.
செரிஞ்சிருக்கு.
ஆக இதெல்லாம் இந்த அடிப்படையெல்லாம் இந்த பாஸ்கல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்களுக்கு, நம்ம தமிழர்களுக்கு இந்த நாகரிகம்லாம் தெரிஞ்சிருக்குது. இதுக்கு மேலேயும் நமக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் நம்ம கட்டுறதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹரப்பா மொகஞ்சதாரோவில் நம்ம பார்க்குறோம். ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்கிறோம், சிட்டி வாட்டர் இதெல்லாம் சாக்கடையெல்லாம் அழகாக கட்டி வெளியில் கொண்டு போடுற மாதிரி சிஸ்டமெல்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி டவுன் பிளான் பூரா அவங்ககிட்ட இருக்குது. 3000 வருஷத்துக்கு 5000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து எல்லா நாலேஜும் இருக்குது. அதனால தான் வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வளவு தான் நம்ம தமிழ் வரலாற்றை மறைக்கிறதுக்கு நிறைய பொய்யும் புரட்டும் பேசினாலும் அவங்க ஒரு விஷயத்தில் கரெக்டாக எழுதுனாங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது திராவிடர்கள் கட்டடக்கலையில் வல்லவர்கள், இவ்வளோதான் திராவிடர்களை பற்றி எனக்கு பள்ளிக்கூடத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே லைன்.
ம் எஸ் சார். ஆ
மற்றபடி பிருத்திவிராஜ சமயத்தை தூக்கிட்டு போனது, ஜான்சி ராணி ஃபைட் பண்ணது, அது மாதிரி வட இந்திய சரித்திரம் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு சரித்திரத்தை கம்ப்ளீட்டாக மறைச்சாங்க. இன்றைக்கி இது மாதிரி இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இது வெளியே வருது, இன்றைக்கி வருது.
இந்த கோவிலில்
இப்போ அதாவது இப்போ இதை வச்செல்லாம் பார்க்கும்போது இந்த தியரியெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
எல்லாம் இருக்கு அந்த கோவிலில்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த பிரமிடு கட்டினதை பார்க்கும்போது அது பிரமிடு எப்படி கட்டினாங்கங்கிறதுக்கு ஒரு படம் வந்தது.
ம்
அந்த சினிமாவில் பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். லேண்ட் ஆஃப் the ஃபேரோஸ்ன்னு ஒரு படம்.
Right sir.
அந்த படத்தில் நீங்கள் சொல்கிற இதே தத்துவங்கள் பூரா அவங்க மண்ணில் செஞ்சதாக சொல்கிறாங்க.
ஓ, மண்ணிலே ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க
மண்ணில் ப்ரெஷரை கொடுத்ததா சொல்கிறாங்க. அவன் வந்து பாலைவனத்தில் கட்டினான், அவனுக்கு மண்ணு தான் கிடைச்சிது.
தண்ணிக்கு பதிலாக. ம் ஓ
இவன் நீர்நிலை உள்ள இடத்துல கட்டுறான், இவன் தண்ணியை பயன்படுத்தினான். ஆக மனித மூளை ஒரே மாதிரி தான் சிந்திச்சிருக்குது.
நிச்சயமா.
எந்த இடத்துல இருந்தாலும் அவனும் கட்டுறதுக்கு இதை தான் சிந்திச்சிருக்கான், இவனும் கட்டுறதுக்கு இதை தான் சிந்திச்சிருக்கான். இதில் இன்னொரு இது என்னன்னாக்கா, திராவிடர்களை பற்றி தென்னிந்தியர்களை பற்றி ரெண்டு வகையான தத்துவங்கள் இருக்குது. சுமேரிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம், மொகஞ்ச அரப்பா மொகஞ்சதார நாகரிகம், எல்லாம் தமிழர் நாகரிகம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது.
ம்
அதனால் என்ன சொல்கிறாங்க, அந்த பிரமிடு கட்டின ஒரு அந்த ஃபேரோ மன்னருடைய பேர் என்னன்னு கேட்டாங்க, துத்தன் காமன்கிறான்.
ஓ ம்
நாகநாதன், முத்துநாதன்ன்ற மாதிரி அந்த பேர் மாதிரி நம்ம ஊர் பேர்.
தமிழ் பேரில்.
கிளியோபட்ரா நம்ம ஊர் பேர்.
ஓ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர்கள், அக்நாதன்றான் ஒரு ஃபாரோ மன்னருடைய பேர், எல்லாமே நம்முடைய பேர்கள். அவங்களுடைய உடை நாகரிகங்கள் கும்பிடுற இது. நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. நாகப்பட்டினத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, எகிப்து நாகரிகத்துக்கு நாகப்பட்டினத்துக்கு ஒரு தொடர்பு உண்டுன்னுவாங்க.
ஓஹோ.
எகிப்தியர்கள் வந்து அந்த ஃபாரோ மன்னர், அந்த எகிப்தியர்கள், பழங்கால எகிப்தியர்கள் வந்து நாகப்பாம்பை கும்பிட்டவங்க.
ம்.
இந்த ஊருக்கு பேர் நாகப்பட்டினம். தெய்வத்தினுடைய பேர், அந்த கோயிலில் இருக்கிற தெய்வத்தினுடைய பேர் வந்து காயாரோகணம், கெய்ரோ.
ஆஹா. ம்.
அம்மன் பேர் வந்து நீலாயதாட்சி, நைல். நாகர் வழிபாடு, கைரோங்கிற பேரை காயாரோகணம், நைல் நதியை அடிப்படையில் இருக்கிற நீலாயதாட்சி.
ஆ.
ஆக அங்கேருந்து இங்கே வந்தோமா, இங்கேருந்து அங்கே போனோமா, இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது.
அங்கே போனோமா? ஆ.
பல இதை பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து அங்கே போயிருக்கலாம், அங்கேருந்து இங்கே வந்திருக்கலாம், ரெண்டும் சொல்கிறாங்க. இன்னும் அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்கல.
பிடிக்கல.
இந்த சிந்தனைகளை எல்லாம் பார்க்கும்போது, இப்போ நீங்கள் சொன்ன சிந்தனைகள்லாம் பார்க்கும்போது, நாம் எகிப்திய நாகரிகம் நாம் எல்லாம் ஒன்றா தான் இருந்திருக்கிறோம்.
ம்.
இது இந்த பின்னாடி வந்த இந்த சில வந்தேரிகள்னால வந்த குழப்பங்கள்னால தான் இதெல்லாம் மாறிடுது.
நம்மளாலே கட்டி கொடுத்துருக்கலாம். எகிப்து பிரமிடை நம்மளாலே கட்டி தமிழர்களே கட்டி கொடுத்துருக்கலாம்.
எகிப்தில் பிரமிடு கட்டுறதுக்கு நாங்கள் தண்ணி வச்சு கட்டினோம்யா, நாங்கள் உனக்கு நான் மண்ணை வச்சு கட்டுறேன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த பாம்பிங்கிற நகரம் பூகம்பத்தில் அழிஞ்சு போனது. அதில் இருக்கிற இடிபாடுகளில் இருக்கிற பல விஷயங்களெல்லாம் எடுத்துக்கும் போது பார்த்தா தமிழர் நாகரிகம் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அது இது ஒரு வரலாற்று செய்தி என்னன்னாக்கா, தூத்துக்குடி தமிழ்நாட்டிலிருந்து போன முத்துக்களை எல்லாம் வந்து கிளியோபாட்ரா வந்து அவன் குடிக்கிற மதுவில் அந்த முத்துக்களை ஊற வச்சு குடிச்சாங்கிறது அந்த
எகிப்தில்.
எகிப்து வரலாற்றில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாஸ்கல் இதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு படுது.
Pascal principle, Newton's law of motion, then இது நம்ம ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல், கவெண்டிஸோட 9.81 meter per second எல்லாமே
இப்போ இந்த 9.81 இப்போ அந்த புவியீர்ப்பு சக்தியை அவன் தெரிஞ்சு வச்சுருந்துருக்கான்.
தெரிஞ்சு வச்சிருக்கான்.
நான் நியூட்டன் சொன்னதா சொல்கிறீங்க.
ஆமாம்,
நியூட்டன் அதுக்கப்புறம் 1500 வருஷத்துக்கு அப்புறம் வந்தது தான் நியூட்டன்.
700 வருஷத்துக்கு அப்புறம்.
அது 700 வருஷமா சரி இருக்கட்டும், அந்த 700 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறார்.
ஆமாம். ஆ
அது இவ்வளவு பெரிய உயரத்தை கொண்டு போகிறவன் புவியீர்ப்பையெல்லாம் பார்க்காமையா கட்டியிருப்பான்.
ஆ, அதுக்கு எதிர்ப்பு விசை கொடுத்துருக்கான்.
அது அந்த அவ்வளோ பெரிய கட்டடம் நிற்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது இல்லை.
ஆமாம்,
எவனுமே உயரத்தில் கட்டலை. இப்போ பிரமிடுகள் கூட அடுக்கடுக்காக வச்சு ஒரு பாறைகள் வச்சுருக்காங்களே ஒழிய அவன் புவியீர்ப்புக்கு அவனும் தெரிஞ்சு வச்சுருந்தான். அதனால தான் பேஸ்மெண்ட் வந்து பெருசாக வச்சான், மேலே கூறாக்கிட்டு பேஸ்மெண்ட்டை பெருசான்.
தெரிஞ்சு வச்சிருக்கான். ஆமாம்
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதை விட பல பங்கு உயரத்தில் கட்டியிருக்கிறான்.
ஆமாம்,
ஆனால் அதே சமயத்தில் அவ்வளோ அதுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு பெரிய பேஸ்மெண்ட்டை வைக்கல. அந்த அந்த புவியீர்ப்பு தானே நேராக அந்த உள்ளேயே விடுகிற அளவுக்கு வச்சு அந்த இதெல்லாம் தெரிஞ்சிருக்குது.
தெரிஞ்சிருக்கு.
கட்டடத்தினுடைய உச்சியினுடைய இது வந்து அந்த நேர்கோடு வந்து அஸ்திவாரத்துக்கிட்ட உள்ளேயே இருக்கணும், அதை தாண்டி போச்சுன்னா உளுந்துருங்கிற அந்த தியரியெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம் சார்.
அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வர்ற ஒரு இது வருத்தம் என்னன்னா, கோயிலையே இவ்வளோ பிரமாதமாக கட்டியிருந்த ராஜராஜ சோழன் தன்னுடைய அரண்மனை எப்படி கட்டியிருந்திருப்பான், தான் வாழ்ந்த இடத்த எப்படி வச்சுருந்துருப்பான், இல்லாமல் பண்ணிட்டானுங்களேங்கிறதான்.
சுவடே இல்லை, எங்கே இருக்குன்னே தெரியல இப்போ. ஆமாம், நிச்சயமா.
இது இப்போ ஆக அந்த கல், அந்த பெருவுடையார் லிங்கம் எப்படி உள்ளே போனது, பெருவுடையார் எப்படி உள்ளே கொண்டு போனான், எப்படியா அவ்வளோ பெரிய கருங்கல் இதை வந்து எல்லாமே பாறைகள் தான்.
பெருத்த உருவம் கொண்ட பெருவுடையார் நீர்நிலை விசை சார், அதுதான். ஆமாம், ஹைட்ராலிக் பிரின்சிபல் தான்.
நீங்கள் சொல்கிற இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மனித சக்தியை பெருசாக பயன்படுத்தாமல் பொறியியல் துறையினுடைய அபூர்வமான தத்துவங்களை பயன்படுத்தி பெரிய மனித உழைப்பு எல்லாமே கொண்டு போயிருக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்கும்போது
நிச்சயம் சார். ஆழ்ந்த அறிவியல் ஆற்றல் கொண்ட அருண்மொழிவர்மனுக்கு, அருண்மொழிவர்மன் தான் அவர் பேர்.
அவனுடைய பேர்.
ஆழ்ந்த அறிவியல் ஆற்றல் கொண்ட அருண்மொழிவர்மனுக்கு ஏன்னா 6.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு சாரப்பள்ள பாதை தேவைப்படலை. ஜஸ்ட் ஒரு 216 அடி நீளம் கொண்ட ஒரு கிணறு மாத்திரம்தான் தேவைப்பட்டது. 6 மில்லியன் மீட்டர் கியூப் கனமீட்டர் கொண்டு மணல், மண், மணல், கல் இதெல்லாம் போட்டு ஒரு பாதையை விட அவனுக்கு 353 லாரி லோட் ஆஃப் வாட்டர், 10,000 litre ஒரு லாரி லோடு, அந்த 353 3535 metre cube, 353 lorry load of water தான் அவனுக்கு தேவைப்பட்டது சார். ஏராளமான யானைகளையும் குதிரைகளையும் அடிமைகளையும் துன்புறுத்தவில்லை. இதெல்லாம் சொல்லி சோழனின் பெருமைகளை ரொம்ப சிறுமைப்படுத்துகிறாள் இன்னைக்கு. அதெல்லாம் கிடையாது. டெக்னிக்கலாக லெஸ் எஃபிஷியன்சி, அதாவது ரொம்ப கஷ்டப்பட வேணாம், நல்லா, அதாவது லெஸ் இது எஃபர்ட் வந்து லெஸ் எஃபர்ட் தான் போகிறான், பட் மோர் அவுட்புட் கிடைக்குது அவனுக்கு. இந்த மாதிரி தான் அவர் பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே இல்லை சார். 81 டன்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டாங்க. 140லேருந்து 160 டன்னு போகுது சார் வெயிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் கட்டமைப்பே கொடுத்துருக்காரு. நீங்கள் கிராஸ் செக்ஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், that is குறுக்கு வெட்டு தொகு பார்த்தீங்கன்னா நியூட்டன் இருக்காரு, நீர்நிலை இதில் ஆர்கிமிடிஸ் இருக்காரு நீர்நிலை சைடில், இந்த பக்கம் பாஸ்கல் இருக்காரு. இந்த அறிவியல் கதாபாத்திரங்கள்லாம் வைத்து சோழன் ஆடிய ஒரு பரமபத விளையாட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா நீங்கள் கிராஸ் செக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி பரமபதம் விளையாண்டுருக்காரு, எப்படி காயை மேலே நவுத்திருக்காரு, இது எல்லாமே நல்லா தெரியும் சார். இன்றைக்கி உள்ள குழந்தைகள், இன்றைக்கி உள்ள +1 +2 ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இன்ஸ்பைரிங் டாபிக் இது. அவங்கெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் பார்க்க எடுத்துகிட்டு போகணும். இப்போ இது நேர் பார்ப்பாங்க சில பேர், நேரெல்லாம் அடுத்த இது வந்து நீங்கள் ஆதாரங்கள் கேட்டுறீங்க, நான் ஆதாரத்தெல்லாம் சொல்லி ஆகணும். ஆதாரத்தெல்லாம் கோயில் கட்டமைப்பில் தான் ஆதாரம் இருந்தாகணும், வேற எங்கேயும் இல்லை. இதெல்லாம் நான் ஒன் பை ஒன் சொல்ல சொல்ல இதை பார்ப்பாங்க. நிறைய +1 +2 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ப்பாங்க, பேரண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் +1 +2 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பக்கத்தில் வச்சுட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக படிக்கிறவங்க இருப்பாங்க, ஆராய்ச்சி மாணவர்கள் யாரும் இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸு பெரிய பெரிய லெவலில் உள்ள காலேஜ் பிரின்சிபல் லெவல்லலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை வந்து வெளியில் வந்துருச்சு. தஞ்சாவூர் கோவிலை பற்றி, தஞ்சாவூர் அந்த விமானத்தை பற்றி உள்ள ஒரு அறிவியல் உண்மைகள் காலம் காலமாக மறைக்கப்பட்ட உண்மைகளா இல்லது மறைந்துள்ள உண்மைகளா அப்படின்னு தெரியாது. மேபி மறைக்கப்பட்ட உண்மைகள் மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்கள் நியூட்டன் சொன்னீங்க, நியூட்டன் என்ன சொன்னீங்க, எகிப்தும் அவங்களுக்கும் அந்த கிராவிட்டி தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. சார் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க, நியூட்டனோ நியூட்டனின் மாணாக்கர் யாரோ தஞ்சாவூர் கோவிலுக்கு வந்து இவங்க அந்த மெஷர்மெண்ட்லாம் பார்த்த மாதிரி சில நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அதை நான் எபிசோடில் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் கேட்க போகிறீங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ரொம்ப ஆச்சரியப்படும் விஷயங்கள்லாம் இனிமே தான் வெளில வரப்போகுது, பார்க்கலாம்.
ஆனால் இதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில், அந்த நடராஜர் ஊர்துவ தாண்டவம் ஆடுறதை வச்சிருக்கிறத இது பண்ணும்போது ஐன்ஸ்டீன் அதை பார்த்து வர்ணனை பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, ஐன்ஸ்டீன் தான் பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே ஏதோ ஒரு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்குதுன்னார்.
ஆமாம், entire universe is moving towards one side.
moving டுவர்ட்ஸ், எங்கே போகுது எங்கே போகுது?
ஆமாம், எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குன்றாங்க.
நியூட்டனுடைய ஐன்ஸ்டீனுடைய சில கருத்துக்கள் என்னாக்கா, இந்த நம்ம கண்ணில் நம்ம பார்க்குற பிரபஞ்சமே ஒரு பொட்டி மாதிரி கூட இருக்கலாம்ங்கிறது தான் அவருடைய கற்பனை. அப்போ அந்த பொட்டிக்கு அந்த பக்கம் என்ன இருக்குங்கிற கேள்விக்கு ஐன்ஸ்டீனால் பதில் சொல்ல முடியல. ஆக எல்லாமே மூவ் ஆகிட்டு இருக்குது. அதைத்தான் நீங்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னாரு. பிரபஞ்சமே மூவ் ஆகிட்டு இருக்கிறது தான் கடவுளாக இருக்கிறவர் தான் ஆடிக்கிட்டே இருக்கிறார். அதைத்தான் அந்த ஊர்த்துவ தாண்டவங்கிறது யூனிவர்ஸ் இன் மோஷன், பிரபஞ்சம் நகர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் நீங்கள் அந்த நடராஜர் இதில் நீங்கள் காட்டுறீங்கன்னும் போது அசந்து போயிட்டாங்க.
ஓ, சிவன். ஆமாம், நீங்கள் ஐன்ஸ்டீன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க தமிழர்கள், சிவனும் சக்தியும் ஒன்றும்பாங்க. அவர் என்ன சொல்றாரு, மாசும் எனர்ஜி தான், எனர்ஜி எனர்ஜி தான், ஈக்குவல் டு MC² ஒரு ஃபார்முலா இருக்காரு. ரெண்டு சிவனும் சக்தியும் ஒன்று தான் அப்படிங்கிறாரு. எல்லாமே பிரபஞ்சத்துலேருந்து வெடிச்சு வெளில வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு ஐன்ஸ்டீன் போயிருக்காரா அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாம் பஞ்சபூதம் தான் சார். சோழன் இந்த கோவிலில் சோழன் பஞ்சபூதங்களை வச்சு ஒரு பரமபதம் விளையாண்டுருக்காரு. காற்று வச்சிருக்காரு, தண்ணியை வச்சுட்டு இருக்காரு, கல் வச்சுட்டு இருக்காரு, எல்லாம் பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்கள் தான் வெளியில் வந்தது சார். இன்னைக்கு தமிழர்கள் பார்த்தீங்கன்னா சிவன் என்ன சொல்லுவாங்க, 5 எலிமெண்ட்ஸ் தான் சொல்லுவோம். நீர், நிலம், காற்று, ஆகாயம், மண். எப்படி நீர் அப்படி தான் சொல்லுவோம். நீர், நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்ட்டு ஒரு பஞ்சபூதத்தை பற்றி நம்ம பேசுவோம். இதுதான் சிவன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் பிரபஞ்சத்திலேருந்து வெடிச்சு வெளில வந்தது, அதுதான் பிரபஞ்சமாக இருக்குது. இது ஒன்று தான். நான் ரிலீஜியஸாக எடுத்துகிட்டு போக விரும்பல. ஒன்று எல்லாம் ஒன்று தான் அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, எல்லாமே எனர்ஜி தான் அப்படிங்கிறாரு. சர்வம் சக்தி மயங்கிறான்.
யார் நம்ம இவர் என்ன ஈஸி, இவர் என்ன சொல்கிறாரு, ஐன்ஸ்டீனு சர்வம் சக்தி மயம், எல்லாமே எனர்ஜிங்கிறாரு. நம்ம என்ன சொல்லியிருக்கோம் முன்னாடி? சர்வம் சக்தி மயம் சொல்லியிருக்கோம். சிவனும் சக்தியும் ஒன்று. பருப்பொருள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாஸ் நிறைய பார்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு எனர்ஜியை பார்த்தாலும் எனர்ஜியை ஃபீல் பண்ணாலும் சரி, இது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ட்டு அவரோட ஃபார்முலா சொல்லுது. E equal to MC square. இந்த மாதிரி நீங்கள் ஐன்ஸ்டீன்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பிரபஞ்சம் ஆடிட்டு இருக்கு, மூவ் ஆகிட்டு இருக்கு, கரெக்டாக கோரிலேட் பண்ணுறீங்க. இதை நம்ம சிதம்பரம் நடராஜர், சிதம்பரம் ரகசியமாக இருக்குமோ, இதுதான் சிதம்பரம் ரகசியமாக இருக்குமோ அப்படின்ட்டு தெரியல, இருக்கலாம்.
ஆக ஒரு தமிழ் மட்டுமே தெரிந்த தமிழர்கள் சாதித்த சாதனையை இங்கிலீஷில் படித்த நீங்களும் நானும் என்ன பண்ணணும்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. அவ்வளோதான் வருத்தமாக இருக்குது.
ஆமாம்.
ஆங்கிலம் வந்து நம்முடைய அறிவை வளர்த்துச்சா இல்லை இருந்த அறிவை மலங்கு வச்சுதாங்கிற ஒரு கேள்வியும் இதுக்கப்புறம் வருது. ஆங்கிலம் தெரியாத தமிழன், தமிழை மட்டுமே தெரிந்திருந்த தமிழனால் அணை கட்ட முடிஞ்சிருக்குது.
ம்.
யாருக்குமே விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு அற்புதங்களை கொண்ட ஒரு தஞ்சை கோயிலை கட்ட முடிஞ்சிருக்குது. இதெல்லாம் செஞ்சிருக்கிற ஒரு வந்து நம்ம இங்கிலீஷ் படித்த தமிழை என்ன சாதிச்சான்னு பார்த்தாக்கா ஒன்றும் புரியல. இங்கிலீஷ் வந்து நம்மளை கெடுத்துருச்சா வளர்த்துருச்சாங்கிறது நமக்கு புரியல. ஆனால் நல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கிறது தவிர வேறு எதுவும் இருந்ததாக தெரியல.
நிச்சயம்.
இருந்தாலும் அடுத்த வருகின்ற இதில் இன்னும் பல அதிசயங்கள், பல விறுவிறுப்பான செய்திகள், அறிவியல், தமிழனுடைய மகோன்னதமான அறிவியல் திறமையை இன்னும் பல விஷயங்கள் நம்ம கொண்டு வரலாம்.
அந்த அறிவியல் ஆதாரங்கள், இனிமேல் தான் மெயின் டாபிக் வரப்போகுது. அறிவியல் ஆதாரங்கள், ஆதாரங்கள் பேசலாம் சார்.
அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
பார்க்கலாம். ஓகே சார், நன்றி சார்.